ஹோட்டல் ஓனர் வராரு. பாக்யா கிட்ட, இதுக்கு மேலே நீங்கள் இந்த ஹோட்டல் வச்சிருக்க வேண்டாம், பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை அப்படின்னா, சார் அதான் எல்லாம் சரியாயிடுச்சுல அப்படின்னு பாக்யா சொன்னாலும் கேட்கல. முதல்ல பூட்டிட்டு சாவியை கொடுங்கம்மா அப்படின்னு பூட்டி சாவியை எடுத்துகிட்டு போயிடுறாரு. செல்விக்கும் பாக்யாவுக்கும் ரொம்ப வந்து டென்ஷன் ஆயிடுது. ஸோ இப்போ பாக்யா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறமா, என்ன பாக்யா இன்னைக்கு நீ ஹோட்டல் போகலையா அப்படின்னு ஈஸ்வரி கிட்ட கேட்குறாங்க. அப்போது பாக்யா இல்லாத கொஞ்சம் எனக்கு வேலை இருக்கிறதுனால ஹோட்டல் நாளைக்கு தான் திறக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க பாக்யா. இப்போ ஈஸ்வரி வந்து சொல்கிறாங்க, கனவுல உன்னோட மாமனார் வந்தார், உன் ஹோட்டல் வந்து இனிமேல் இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் திறக்க வேணான்னு சொன்னாருன்னு போய் சொல்ல, பாக்யா வந்து சொல்கிறாங்க, அப்படிலாம் சொல்லியிருக்க மாட்டார் மாமா, நீங்கள் கூட என்னை புரிஞ்சிக்காமல் இருந்திருப்பீங்க, ஆனால் எப்போவுமே மாமா என் கூட தான் இருப்பாங்க, என்னை புரிஞ்சுப்பாங்க, ஆனால் உங்களை நினச்சா தான் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கு அத்தை. ஒரு காலம் குக்கிங் காம்படிஷன் இருந்தப்பெல்லாம் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தீங்க, பட் ஏன் இப்போ இப்படி பண்ணுறீங்கன்னு தெரியல, எனக்காக எப்பவும் சப்போர்ட்டிவாக இருங்க அத்தை அப்படின்னு சொன்ன உடனே ஈஸ்வரி மைண்ட் வாய்ஸ், நம்ம ராஜதந்திரங்கள் எல்லாம் வீணாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு பேசாமல் இருக்காங்க. அடுத்ததாக என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ வந்து எப்படியாவது இந்த ஹோட்டல் நம்ம திறந்தே ஆகணும் அப்படின்னு பாக்யா யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் இனியா வீட்டில் எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போது சுதாகர் கேட்குறாரு, என்னமாச்சு செழியனை எப்படியாவது வெளியில் கொண்டு வரலாம் நானும் முயற்சி பண்ணேன், பட் முடியல, என்னாச்சு அப்படின்னு. அங்கிள் இந்த மாதிரி அண்ணா நேத்தே வந்துருச்சே ஜெயிலில் இருந்து அப்படின்னு சொல்ல, அது எப்படிம்மா என்னாச்சு அப்படின்னு சுதாகருக்கு ரொம்ப ஷாக் ஆகுது. அதே மாதிரி நிதிஷ் அண்ட் சந்திரலேகா எல்லாருக்குமே ஷாக்கிங்காக இருக்குது. அம்மா இந்த மாதிரி வெளியில் கொண்டு வந்துட்டாங்க, மினிஸ்டர் வரைக்கும் போய் பேசி வெளியில் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா, ஓ மினிஸ்டர் வரைக்கும் அம்மாவுக்கு தெரியுமா, அந்தளவுக்கு பவர் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்குறதுக்கு இனியா வந்து சொல்கிறாங்க, தேவை அப்படின்னா அம்மா மினிஸ்டர் வரைக்கும் கூட போய் பார்ப்பாங்க அங்கிள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சரி இனியா, நான் ஒன்று சொல்கிறேன் கேளு, உங்கள் அம்மாவால் எனக்கு தான் ரொம்ப வந்து அசிங்கமாக இருக்குது. இப்போவுமே சின்ன ஒரு ஹோட்டல் 500 ரூபாய்க்கு இட்லியை விற்று பொழைச்சிட்டு இருக்காங்க இல்லையா, இது எனக்கு அசிங்கம், உங்கள் அம்மாவை தயவு செய்து ஹோட்டல் இழுத்து மூடிட சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, அது எப்படி அங்கிள் நான் வந்து மூட சொல்லுவேன், கல்யாணத்துக்கு முன்னாடி என் அம்மா வந்து பெரிய ஹோட்டலுக்கு ஓனராக தானே இருந்தாங்க, இப்போ தானே அப்படின்னு வாயை மூடிக்கிறாங்க. உடனே சுதாகர் முறைக்கிறாரு, என்னம்மா ஏதோ சொல்ல வந்தியே அப்படின்னு. உடனே நாங்கள் தான் காரணம்னு சொல்றியா அப்படின்னு சந்திரலேகா கேட்க, ஆமாம் உங்களால் தானே அம்மா இந்த மாதிரி இப்போ சின்ன ஹோட்டல் வந்து திறந்துருக்காங்க, அதையும் போய் மூடு அப்படின்னா எப்படி நான் போய் மூட சொல்லுவேன் அப்படின்னு வந்து இனியா வந்து பேசுகிறாங்க. நிதிஷ் குனிஞ்சு சாப்பிட்டுட்டே இருக்காரு. ஒரு மாதிரி சுதாகர் செருமுறாரு, அதாவது இனியாவை அடக்கிவை அப்படிங்கிற மாதிரி. டக்குன்னு நிமிர்ந்து இனியா அவன்கிட்ட தனியாக பேசணுவா அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போனதுக்கப்புறமா என்ன அப்பாவை எய்த்து பேசுகிற மாதிரி இருக்குது அப்படின்னு நிதிஷ் கேட்க, இல்லை ஏற்றிலாம் பேசல, அவங்க கேட்கறதுக்கு பதில் சொன்னேன் அவ்வளோதான் அப்படின்னு இனியா சொல்கிறாங்க. இப்போ நிதிஷ் வந்து சொல்கிறாரு, இந்த வீட்டில் யாரும் எங்கள் அப்பாவுக்கு மறுபேச்சு பேசக்கூடாது, நீ பதில் சொல்கிறத நினச்சி எய்த்து பேசிகிட்டு இருக்க, புரியுதா, இன்னுமே ஏதாவது எய்த்து பேசினா தொலைச்சிருவேங்கிற மாதிரி நிதிஷ் வந்து ஒரு பக்கம் பயங்கரமாக மிரட்டிட்டு போகிறார் இனியாவை. இனியாவுக்கு பக்குன்னு இருக்குது, என்னடா இப்போ தான் ரியல் ஃபேஸை காட்ட ஆரம்பிக்கிறான் அப்படின்னு மனசில் நினைக்கிறாங்க.
அதுக்கப்புறம் போயிட்டு பேசாமல் இனியா எதுவும் பேசாமல் சாப்பிட்றாங்க. ஸோ இன்னொரு பக்கம் வந்து பாக்யா அண்ட் செல்வி ரெண்டு பேரும் வந்து ஹோட்டல் ஓனர் வீட்டுக்கு போகலாம், போயிட்டு நம்ம ஏதாவது கேட்கலாம் ஹெல்ப் அப்படிங்கிற மாதிரி போகிறாங்க. ஸோ அங்கே போனால் எதுக்குமா இங்கே வந்தீங்க, ஏற்கனவே எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, ஹோட்டல்லாம் தர முடியாது போங்க அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக பாக்யா வெளியில் வரும்போது அந்த ஹோட்டல் ஓனரோட பொண்ணு வந்து பொண்ணோட ஹஸ்பண்ட் அதாவது மருமகன் வந்து உள்ளே வராரு. 5 லட்ச ரூபாய் காசு தந்தால் தான் உங்கள் பொண்ணை இங்கேருந்து கூட்டிகிட்டு போவேன், இல்லைனா கூட்டிகிட்டு போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி பிரச்சனை அங்கே ஓடிட்டுருக்கு. உடனே அந்த பொண்ணு நின்று அழுதுகிட்டே இருக்குது. பாக்யா உள்ளே போகிறாங்க. என்னம்மா என்ன பிரச்சனை அப்படின்னோடனே, என்னோட மருமகன் தான் இவர், இவருக்கு 5 லட்ச ரூபாய் காசு கொடுக்கணும், ஸோ அதை கொடுக்காதனால என் பொண்ணை எங்கேயே விட்டுட்டு போகிறேன்னு சொல்கிறாருன்னு அந்த அம்மா அழறாங்க. இப்போது டக்குன்னு பாக்யா வந்து வள்ளல் மாதிரி எடுத்து ஹேண்ட்பேக்கில் 3 லட்ச ரூபாய் பணம் இருக்குது, இதை தூக்கி அந்த பையன்கிட்ட கொடுக்குறாங்க. இந்த பணத்தை வச்சுக்கோங்க அப்படின்னோடனே, ஆனால் நான் கேட்டது 5 லட்சம் அப்படின்னோடனே இன்னும் ஒரு 15 நாளில் அவர் கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா அந்த பணத்தை கொடுத்துட்டு விறுவிறுன்னு வந்து வெளியில் வராங்க. ரொம்ப தேங்க்ஸ்மா அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறாங்க. பரவாயில்லம்மா, நீ போய் புருஷனோட சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்யாவும் செல்வும் வெளியில் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா ஹோட்டலை காலி பண்ணணும்னு வேனுக்கெலாம் சொல்லிட்டு ரெடியாக இருக்காங்க. ஸோ ஹோட்டல் ஓனர் வராரு. வந்த உடனே இந்த மாதிரி வேனுக்கெலாம் சொல்லிட்டோம் சார், நீங்கள் சீக்கிரம் திறந்து விட்டிங்கன்னா நான் எங்கள் எல்லா திங்ஸையும் எடுத்து காலி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹோட்டலில் வந்து திறந்து விடுறாரு. யாருன்னே தெரியாது என் பொண்ணான நீ அவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ண, உனக்காக நான் வந்து ஹோட்டல் கூட திறக்கலன்னா நான் வந்து ஒரு மனுஷனே கிடையாது அப்படின்னு சொல்லி ஹோட்டலில் திறந்து சாவியை பாக்யாட்ட கொடுத்ததும் போதும் பாக்யாவுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஸோ அந்த 3 லட்சம் ரூபாய் வாடகையில் கழிச்சுக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இப்போ பாக்யாவுக்கு செம ஹாப்பி. ஸோ அப்கமிங்கில் கண்டிப்பாக என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் கொண்டு வருவாங்க அப்படின்னா, நம்ம இனியா இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து நிதிஷோட உண்மையான குணம் தெரிஞ்சுட்டு வருவாங்க. ஏன்னா அவர் ட்ரக் அடிக்ட் அப்படின்னு தெரியும். அதே மாதிரி ட்ரக் கேஸில் ஸ்டேஷனுக்கு போனவர், போலீஸில் போனவர் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி பயங்கரமாக இனிமேல் டாமினேட் பண்ண ஆரம்பிப்பார். எங்கள் டேடி பேச்சை தான் கேட்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம இனியா வந்து அழுதுகிட்டே வருவாங்க. ஸோ இனியான்னு எனக்கு ஒரு பொண்ணு இருக்குல்ல, அதனால தான் அந்த பொண்ணு அழும்போது என்னால் சும்மா இருக்க முடியல, 3 லட்ச ரூபாய் கொடுத்துட்டேன் அப்படின்னு பாக்யா வந்து செல்விட்ட ஒரு டைலாக் சொல்லுவாங்க. அப்படிங்கிறப்ப இனியோட லைஃபே வந்து சரியில்லை. ஏன்னா ஈஸ்வரி அண்ட் ரெண்டு பேரும் கோபி ரெண்டு பேரும் சேர்ந்து இனியோட வாழ்க்கையை ஒரு பக்கம் கெடுத்துட்டாங்க இல்லையா. அடுத்து என்ன ட்விஸ்ட் வரப்போகுது, இனியா அவங்க எப்போ ஓடி வர போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. பாக்யாட்ட வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.